Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தக்காளி சீசன் கொஞ்சம், அதாவது வந்து 3 கிலோ 50 ரூபாய் எங்கள் ஊரில். ஸோ இந்த சீசனில் நம்ம வந்து தக்காளியை வச்சே நிறைய டிஷ்ஷஸ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? இன்றைக்கி அந்த தக்காளியை வச்சு தான் ஒரு தக்காளி குழம்பு பண்ண போகிறேன். இது வந்து சப்பாத்தி, சாரி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி டிஃபனுக்கு இட்லிக்கு அது சைட் டிஷ்ஷாக சாப்பிட போகிறோம். ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யக்கூடிய அந்த தக்காளி குழம்பு எப்படி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமான பிளாக் ரங்கோலி சாரீ. சாரியை பார்த்தோன்னுமே தெரியும், நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும். நீங்கள் வெயிலுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியோட ரேட்டு வெறும் 390 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி வித் ப்ளவுஸோடு வரும். 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து சாரியோட பல்லு, ஓகேங்களா? 2 சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள். தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இந்த சாரீ என்னென்ன கலர்ஸ், 4 கலர்ஸ் சொன்ன பார்த்தீங்களா, எது இருக்குங்கிறத பார்க்கணுன்னா ஒன்று இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னாங்க நம்மளுடைய Glad Fashion YouTube channel morning 8 o'clock வரும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தக்காளி தான் எடுத்துருக்கேன். இப்போ 4லேருந்து 5 தக்காளி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். நான் இன்னொன்று கூட எடுத்துக்கிறேன். மொத்தம் 5 தக்காளி வச்சுக்கலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டில் இந்த தக்காளி வச்சு தான் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானோடனே நான் என்னெல்லாம் போடுறேன்னு பாருங்கள். முதல்ல சின்ன பீஸ் பட்டை, ஓகேங்களா? குட்டியாக 2 பட்டை போட்டிருக்கேன். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம், அடுத்தது கொஞ்சமாக நம்ம வந்து கசகசா எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மிளகு, எல்லாத்தையும் போட்டு ஒரு வறுவு எடுத்துக்கோங்க. இது வறுபடும் போதே இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூனை வந்து கடலைப்பருப்பு அதையும் சேர்த்து அது கூட போட்டுக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம் வதக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். கடலைப்பருப்பு சேர்த்து போட்டு வறுத்துக்கோங்க. இது லைட்டாக கடலைப்பருப்பு கொஞ்சம் ப்ரௌன் கலராக வந்த பிறகு தான் அடுத்தது நம்ம வந்து சேர்க்கணும். இது லைட்டாக வறுபட்டோடனே இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு நான் வந்து வெங்காயம் எடுத்துருக்கேன், சின்ன வெங்காயம், ஓகே. கூடவே இந்த சின்ன வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15. அதே மாதிரி இஞ்சி, சின்ன சைஸ் இஞ்சி, அதாவது வந்து 4ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பூண்டு. இதை வந்து நீங்கள் தேங்காவை துருவி போட்டாலும் ஓகே தான். நான் ஒரு 2 துண்டு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க.
கொஞ்சமாக நல்லா வாசனை வரும். இந்த வெங்காயம்லாம் வதங்கி நல்லா வாசனை வரும் பாருங்க, அது வரைக்கும் வதக்கணும். இது கூடவே நீங்கள் காஞ்ச மிளகாய் வந்து, அதாவது வத்தல் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, அதை வந்து போட்டு உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து அந்த மாதிரி போடாமல் வெறுமனையாக வத்தல் தூள் போட போகிறேன். வத்தல் தூள்னா இங்கே என்னென்னா காய்ந்த மிளகாய் சில்லி பவுடர் போடணும். இப்போ நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். கடலைப்பருப்புலாம் நல்லா வந்து செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நான் ஒரு 5 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. இந்த தக்காளி போட்ட உடனேயுமே வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிட்டோன்னா ஈஸியாக வதங்கும், அவ்வளோதான். இது லைட்டாக வதங்கட்டும். தேவையான அளவுக்கு காரம், மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறோம். லைட்டாக வதங்கட்டும். தக்காளி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன போட போகிறோம்னா தேவையான அளவுக்கு காரத்தூள். நீங்கள் அது என்னது வத்தல் போடணும்னு பார்த்துக்கோங்க. அது அதாவது நான் திரும்ப திரும்ப எனக்கு மறந்துடுதே, வத்தல் கிடையாது, அது பேர் வந்து இங்கே காஞ்ச மிளகா, ஓகேங்களா? ஊரில் வந்து அதை நாங்கள் வத்தல் தான் சொல்லுவோம். காஞ்ச மிளகா போடுறதா இருந்தால் உங்களுக்கு எத்தனை அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன், சின்ன ஸ்பூன், அதெல்லாம் ஒரு 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். கூடவே இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள். அதாவது மெத்தடு என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அளவுகள்லாம் நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ அது வந்து உங்களுடைய இஷ்டம் தான். இது இப்படி தான் போடணும், வத்தல் தூள் இவ்வளோ தான் போடணும், மல்லித்தூள் இவ்வளோ தான் போடணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ தேவைங்கிறத நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. போட்டு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் 2 நிமிஷத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சு மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு. நமக்கு அப்படி ஒன்றும் ரொம்ப எண்ணெய் ஊற்றலை, பட் நல்லா வந்து வதங்கிச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சூடோட போட்டு நீங்கள் அரைச்சிடாதீங்க. கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு நம்ம அடுத்து தாளிக்க போது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு மேலே சைடில் நம்ம இட்லியும் செஞ்சாச்சு. இட்லிக்கு தான் இதை வச்சு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும். வாங்க வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டாச்சு. மிக்சியில் போட்டு இங்கே பாருங்கள், இது கழுவுன தண்ணி நம்ம ஊற்றுனா தான் நமக்கு வந்து ஒரு திருப்தி. ஓகே, ஊற்றி இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்தாச்சா. இப்போ வந்து அதே கடாயை திரும்ப வந்து கொஞ்சம் லைட்டாக கழுவிட்டு இப்போ நம்ம தாளித்து விட போகிறோம். ஒரு 1.5 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோடனையும் கடுகு போட்டுக்கோங்க. 2 உளுந்து, ரெண்டே ரெண்டு வெந்தயம், சும்மா இது வந்து ஒரு வாசத்துக்காக ரெண்டே ரெண்டு வெந்தயத்தை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் எதுவும் தேவையில்லை. கழுவி வச்ச கருவேப்பிலை இங்கே பாருங்கள், கருவேப்பிலை வந்து கழுவி வச்சுருக்கேன், அதையும் அது கூட போடலாம். கொஞ்சம் வெடிச்சதுக்கப்புறம் போடலாம். நமக்கு இட்லி வந்து வெந்தாச்சு பாருங்கள். இட்லி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதான் வச்சு சாப்பிட வேண்டியதான். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க, ஏன்னா இதுக்கு மேலே நமக்கு அடிச்சிடும். நல்லா சிம் பண்ணிட்டேன். ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி உள்ள ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணால் கூட ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, இது கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம். நம்மளுடைய தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு வந்து முதல்ல வதக்கும் போது தானே போட்டிருந்தோம், அதனால் கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து உப்பு காரம் புளிப்புலாம் செக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சம் கொதிக்க விட்ருவோம். கொதிச்சதுக்கப்புறமா மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ண போகிறோம். குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் நல்லாவே கொதிச்சிருச்சு. ஏன்னா முதலே நம்ம எல்லாமே வதக்கிட்டோம், அதனால் ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ பாருங்கள், பார்த்தோன்னே தெரியும். இப்போ கடைசியில் நம்ம நல்லா கொத்தமல்லி இலையை போட்டுக்கோங்க. சூப்பரான தக்காளி குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிட்டேன், போதும். இப்போ நம்ம வந்து இட்லிக்கு தான் வச்சு சாப்பிட போகிறோம், ஓகேங்களா? நம்ம வீட்டு இட்லிக்கு வாங்க இந்த தக்காளி குழம்பு ஊற்றி எல்லோரும் 2 இட்லி சாப்பிட்டீங்கன்னா 5 இட்லி சாப்பிடுவீங்க. இது நிறைய ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லிக்கு வச்சு சாப்பிட போகிறோம். நம்ம இட்லிக்கு இந்த மாதிரி சாப்பிடும்போது இது நிறைய ஊற்றிக்கோங்கண்ணே.
அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அதாவது இட்லி எப்படி போகுதுன்னே தெரியல, டேஸ்ட் அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு கட்டாயமாக எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.